வணக்கம். இந்த பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு செல் உயிரினமாக இருக்க பொழுது அது வெளிச்சத்தை தான் வெளிச்சத்தை அதுக்கு உணவு பாதையே கிடையாது. ஒரு செல் உயிரினத்துக்கு உணவு பாதை கிடையாது. ஆனால் அது வெளிச்சத்தை உறிஞ்சி தான் அது வளர்த்தி இருக்குது. இது எவனுமே சொல்லவே இல்லை. வெளிச்சத்தை உறிஞ்சி தான் அது வந்து இனப்பெருக்கம் செஞ்சிருக்கு. வேற அது உணவு பாதையும் இல்லாத பொழுது எங்க உணவு எடுத்துக்கும்? உணவு பாதை அதுக்கு கிடையாது. தொடக்க காலத்துல ஒரு வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கே உணவு பாதை கிடையாது. வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கே உணவு பாதை கிடையாது. அப்படி இருக்கிறப்போ 50 கோடி ஆண்டுக்கு 50 கோடி ஆண்டு அல்லது வந்து 500 மில்லியன் ஆண்டுகள்னு சொல்றாங்க. அப்ப 50 கோடி ஆண்டுக்கு முன்னாக தண்ணீரில் கரையிலும் கரை ஓரத்துல தான் தண்ணீர் தண்ணீரும் தண்ணீர் இருக்கிற கரை ஓரத்துல தான் முதல் முதல் உயிரினங்கள் உருவாச்சு. அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு செல் உயிரினம் சாதாரண மண்ணு கூட சக்தியை உள்ள வாங்கிக்கும். சாதாரண மண்ணு கல் எல்லாமே வெப்பத்தை உள்வாங்கி அது ஆற்றலை சேமிக்கும். அதுக்கு உயிர் கிடையாது, ஆற்றலை சேமிக்கும். ஆனால் இந்த இந்த மனித உயிரானது என்ன பண்ணுச்சுன்னா, மனித இது ஒரு உயிர் செல். அது என்ன பண்ணுதுன்னா, அந்த உயிர் செல் தனக்கு தேவையான சக்தியாக அது மாற்றிக்கொள்கிறது, இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டிருக்குது. இதுதான் அடிப்படை. அது பின்னாடி தான் அந்த பரிணாம வளர்ச்சி வர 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 அது நகர ஆரம்பிக்கும் பொழுது கூடுதல் சக்தி தேவைப்பட்டிருக்கு. கூடுதல் சக்தி தேவைப்பட்டிருக்கும் பொழுதுதான் அது ஏதோ உணவுப் பொருள் எடுத்திருக்குது. உணவுப் பொருள் எடுக்கிறப்போ ஜீரண மண்டலம் உருவாகியிருக்குது. மண்புழுக்கு ஜீரண மண்டலம் இருக்குது. ஆனால் சிங்கிள் செல்லுக்கு ஜீரண மண்டலமே கிடையாது. அது வெப்பத்தை உறிஞ்சி தான் அது உயிர் செல்லாக மாற்றிருக்குது. இது பின்னாடி அது புழுவாக மாறுகின்ற பொழுது நமக்கு அது புரிஞ்சுக்கல. அப்புறம் புழுவாக மாறிச்சு, அப்புறம் ஜீரண மண்டலம், அப்புறம் பூச்சியாக மாறிச்சு, அதுக்கு ஜீரண மண்டலம், அப்புறம் ஊர்வன அது கழிவை வெளியேற்றுது. புழுவும் கழிவை வெளியேற்றும், பூச்சியும் கழிவை வெளியேற்றும். அப்புறம் வந்து ஊர்வன அது கழிவேற்று, விலங்குகள் கழிவுகளை வெளியேற்றுது. இதெல்லாம் வந்து இதில் நான் கேட்டு பார்த்தேன், செயற்கை நுண்ணறிவில் கேட்டு பார்த்தேன். ஏய், தொடக்க காலத்தில் உயிர் செல்லுக்கு எதுவுமே கிடையாது பொழுது அது எப்படி சாப்பிட்டிருக்க முடியும்? அப்போ உயிர் அது வந்து மின்காந்த அலைகளையும் வெளிச்சத்தையும் காற்றில் இருக்கிற அணுக்களையும் தண்ணீரில் இருக்கிற தண்ணீர் ரெண்டா உடைச்சிருக்கணும். தண்ணி ஈரப்பதம், தண்ணீர் ரெண்டா உடைச்சிருக்கணும், மூலக்கூறை உடைச்சிருக்கணும், அல்லது காற்றில் இருக்கிற மூலக்கூறை இழுத்துருக்கணும். அது எந்த ஆக்சிஜன் இருந்ததா, அது கார்பன் இருந்ததா, நைட்ரஜன் இருந்ததா, யாருக்குமே தெரியாது. ஆதி காலத்தில் ஆக்சிஜனே இல்லாமல் இருந்திருக்கலாம். அதுக்கு பின்னாடி தான் ஆக்சிஜன்கிற உயிரினம் வந்திருக்கணும். அப்போ அடிப்படையே உயிர் செல் தான். இந்த உயிர் செல் வந்து அதுக்கு உணவு பாதையே கிடையாது. ஆனால் இனப்பெருக்க வேகம் பயங்கரமாக இருந்திருக்குது. அதைத்தானே அதைத்தான் நாம இங்க வந்து சிந்திக்க வேண்டியது. இது பல கோடி ஆண்டு இது போயிடுச்சு. அப்புறம் பின்னாடி தான் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதனால தான் வெள்ளைக்காரர்கள் வந்து தவறாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, தப்பாகவே மாவு கொழுப்பு புரதம்னு சொல்லிட்டானுங்க. அந்த மாவு கொழுப்பு புரதம்ங்கிறது இவனுக்கு வந்து ஒரு 200 ஆண்டுகள் 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இவனுக்கு பண்ணது தப்பே தவிர, நம்ம கிழக்கு நாட்டில் எந்த வகையான இதுவும் கிடையாது. கிழக்கு நாட்டு சித்தாந்தம் வந்து அவன் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து காற்றை பற்றி பேசுகிறான், சுவாசத்தை பற்றி பேசுகிறான், சுவாசத்தை பற்றி பேசுகிறான், மனதை பற்றி பேசுகிறான், எப்படியும் அரைங்குறையமாக பேசியிருக்கான். ஆனால் அதுக்கு சிஸ்டமேட்டிக்காக அது அந்த கரெக்டாக அது படிநிலையாக பார்க்கின்ற பொழுது அது சித்தர்கள் மட்டும்தான், அந்த யோகிகள் மட்டும்தான் படிநிலையாக பேசியிருக்காங்க. இவனுக்கு என்ன பண்ணானுங்க, வியாபாரத்துக்காக இவனுக்கு அவ மனதை பற்றி கண்டபடி பேசி மாட்டிக்கிட்டானுங்க. மனம் தேவைப்படுறது மட்டும் மேலோட்டமாக ஒரு செய்தி எடுக்க வேண்டியது, அதை பற்றி அப்படித்தான் எல்லாரும் வந்திருக்காங்க, மனதை பற்றி பேசியிருக்காங்க. உடம்பை சுத்தம் செய்யறதை பேசுறதை பற்றி 2000 ஆண்டு தெளிவான வரலாறு வரையறையே கிடையாது. அது கல்வி செல்வம் செவி செல்வம் இருந்தங்காட்டி அவங்க பாடலையும் எழுதிட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை பாடலை எழுதி வச்சங்காட்டி தப்பு தவறு எல்லாம் வந்திருக்குது. உரைநடை எழுதியிருந்தாங்கன்னா இன்னும் கோளாறாயிருக்கும். உரைநடை எழுதியிருந்தாங்கன்னா இன்னும் கோளாறு. இப்ப மரபு வழியில் எழுதி வச்சங்காட்டி நம்ம அதை ஆராய்ச்சி பண்ண முடியுது. அதே உரைநடை எழுதி வச்சிருந்தா என்ன, இன்னும் மோசமாயிருக்கும், இன்னும் மோசமாயிருக்கும். சரி, இப்போ நம்ம இதில் நான் இந்த ரத்தத்தை சுத்தம் செய்கின்ற கிரியா யோகத்தை பற்றி படிக்கிறப்ப அவனு கிட்டத்தட்ட பரிணாம வளர்ச்சி தான் சொல்றான். அது இந்த கிரியா யோகம் கூட பல இடத்துல பரிணாமம், அது யோகம் என்பது பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறது அப்படின்னு எழுதுறான். அதை நம்ம வரவேற்க வேண்டிய செய்தி. நமக்கு தேவை எந்த புத்தகத்துல பரிணாமத்தை பத்தி பேசுது, எந்த புத்தகத்துல பரிணாமத்தை துரிதப்படுத்தி பேசுதுன்னு அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். மற்ற செய்திகளை விட்டுறலாம், மற்ற செய்திகளை விட்டுறலாம். இப்போ எல்லாரும் பரிணாமத்தை இது பேசுறாங்க, வெளியிருந்து சக்தியை எடுத்துக்குது அப்படின்னு சொன்னா வேதாத்திரி கூட வேதாத்திரி தெளிவா சொல்றாரு, அது வந்து வெளியிருந்து சக்தி எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாரு. நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதுதான். காற்றுல இருந்து எடுத்துக்குது, நீர்ல இருந்து எடுத்துக்குது, அண்டவெளியிலிருந்து எடுத்துக்குது. அது போக எரிமலை குழம்பு அங்கே பார்த்தீங்கன்னா 6000 டிகிரி 5000 டிகிரிக்கு மேலே இருக்குது எரிமலை குழம்பு. அது வந்து வெப்பத்தினால அது கதிர்வீச்சு வெளிவிடுது. அந்த கதிர்வீச்சுகளை வந்து ஆற்றலை வந்து செல் எடுத்துக்குது, செல் எடுத்துக்குது. அதனால நம்ம உடம்பே நுண்துகளால் ஆனது. இது வந்து கடின பொருளால் ஆனது கிடையாது, நுண்துகளால் ஆனது. இந்த நுண்துகளால் ஆகுகின்ற பொழுது இந்த நுண்துகள், அந்த பயோசெல், அது வந்து பழையபடியே பல கோடி ஆண்டுகளாக முன்னாம்ப எப்படி வெளிச்சத்தை வந்து சக்தியாக மாற்றுச்சோ அதே மாதிரி இப்போ அப்படிதான் இயங்கிட்டு இருக்குது. அது எந்த மாற்றமும் கிடையாது. அது உணவுங்கிறது இந்த புழுவாக மாறுகின்ற வந்தது தான், அதில் ஏற்பட்ட கோளாறு தான் மாற்றிக்கிச்சு.
அப்ப நம்ம செல்லு அந்த கோடிக்கணக்கு ஆண்டுகளை ஒற்றை செல்ல என்ன இருந்துச்சோ அதன்படிதான் அந்த உடம்பே இயங்குது, அதன்படிதான் இயங்குது. இது வந்து புழுவிலிருந்து வந்தது, அதை வந்து ஒட்டிக்கிச்சு. இந்த புழுவிலிருந்து வந்தது பூச்சி, புழு, அப்புறம் ஊர்வன, அப்புறம் விலங்கு, மனிதன், இப்படி ஒட்டிக்கிச்சு. அப்புறம் யோகியா மாறுறப்ப நமக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது. அப்புறம் திடப்பொருளை தின்னு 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 மலத்தை அடைச்சி விட்டுறோம். திடப்பொருளை தின்னு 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 அது நமக்கு திடப்பொருளா நான் திரவ பொருளா ஒரு புரிதலும் இல்லாம நாம் அந்த மல துவாரத்தை அடைச்சி நமக்கு நாமே கொலை செஞ்சுக்கிட்டோம். இதுதான் அதில் இருக்கிற விஷயமே. ஆக அந்த இந்த மாதிரி நீ ஒன்றும் இல்லை, இந்த திடப்பொருளை சுத்தம் செய்கின்ற பொழுது அந்த மையங்கள் நம்ம எங்கெங்கே சொல்றான் இல்லையா, இந்த 6 மையங்கள் சொல்றான் இல்லையா, அதெல்லாம் சரியாகுதுங்கிறான். ஒண்ணுமே இல்லை. திடப்பொருளை நிறுத்திய உடனேயே எல்லா மையங்களும் இந்த போதையிலிருந்து விடுதலை பெற்றது. எதுல இருந்து? சாராயத்திலிருந்து விடுதலை பெற்றோன்னு அது இயல்பா தன்னோட வேலை செய்ய ஆரம்பிக்குது. இது நமக்கு புரியவே இல்லை, இது நமக்கு புரியவே இல்லை. ஆக அந்த மையங்கள், அந்த சம்யம்னு சொல்றான் பாருங்க, சம்யம்ங்கிறது ஒரு மையத்தில் வைத்துக் கொண்டு செய்கின்ற பயிற்சி தான் சம்யம் செய்தல். சில பேர் தொண்டைக்குழியில் சம்யம் செய்தல்பான், அதெல்லாம் எதுவோ இருக்கட்டும். இதை சொல்றான். மூளை மற்றும் முதுகு தண்டின் மையங்களை, இந்த முதுகு தண்டு மையம், இது நல்ல வேளை தமிழ்ல இருக்குங்காட்டி நம்ம புரிந்து கொள்ள முடியுது, தமிழ் இருக்குங்காட்டி புரிந்து கொள்ள முடியுது. நல்ல வேற மணிவாசகர் பதிப்பகம் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த வரிசையில இருக்கிறவங்க தான், நீர் பயிற்சியை பண்றவங்களுக்கு தான் இது கிரியாயோகம் வந்து என்ன சொல்றான்னு ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும். தேங்காய் பழம் திங்கிறவன் படிச்சானா ஒரே அளவும் புரியாது. தேங்காய் பழம் திங்கிறவன் படிச்சானா அவ்வளவுதான், கோவிந்தா தான்.
புரியாது.
ஏன் புரியாது? அதான் கேள்வி. தேங்காய் பழம் திங்கிறவன், பழம் தேங்காய் திங்கிறவங்களுக்கு எதுவுமே புரியாது. சரி, அந்த மையங்களை புத்துணர்ச்சி பெற செய்கின்றன. இதை பாருங்க, அடுத்த வரி ரொம்ப முக்கியமான வரி இந்த புத்தகத்துல. முடிஞ்சுன்னா இந்த புத்தகம் இருந்தா பாருங்க, யார் வீட்லயே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா இருந்ததுன்னா பாருங்க, இதுக்கு செலவு பண்ணி வாங்க தேவையில்லை. நான் கூட ஏற்கனவே ஒரு படம் அனுப்பிச்சிருப்பேன். அதுல பாத்தீங்கன்னா 372ஆம் பக்கம், இதுல 372ஆம் பக்கம், இதுல 372ஆம் பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மையங்களை, எந்த மையங்கள்? மூளையும் தண்டுபடம். நேற்று காலையில பேச இல்லையா, மூளையும் என்ன சொல்றான், ஒரு எளிமையான முறையாகும். இது அதிகப்படியான பிராணவாயுவின் அணுக்கள் உயிரோட்டமாக உருமா. இதை வேணா இந்த பிராணவாயு அணு நம்ம இப்பதான் புரியுது. இந்த அணுக்கள், நான் ஏற்கனவே அணுக்கள் அணுக்கள் சொல்ற மாதிரி அவன் எழுதுறான். அது இருக்கிற அணுக்கள் தான் இந்த வேலை பண்ணுதுங்கண்ணா. என்னது நான் சொல்ல யாருக்காவது புரியுதா? கவனிச்சிங்களா? கேக்குதா?
ஆ, கேட்குது கேட்குது.
கேக்குதுங்க ஐயா.
இப்ப என்ன ஒரு வார்த்தை சொன்னேன் கவனிக்க. இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா இல்லை, இப்ப ஒரு வார்த்தையை சொன்னேன், என்ன சொன்னேன்னு தெரியுதா?
ஆ, கேட்குது. அது.
இந்த காற்றில் இருக்கிற அணுக்கள்னு சொல்லியிருக்கேன். காற்றில் இருக்கிற அணுக்கள் என்னது?
அணுக்கள்.
அதை தான் எழுதுறான்.
காற்றில் இருக்கும் அணுக்கள்.
காற்றில் என்ன அணு இருக்குது? காற்றில் என்ன அணு இருக்குது சொல்லுங்க. இப்ப காற்றில் இருக்கிற சக்தின்னு சொல்றேன். என்னென்ன அணுக்கள் காற்றில் இருக்கிறது? என்னென்ன வாயு இருக்குது காற்று?
ஆக்சிஜன், நைட்ரஜன் தான்.
நைட்ரஜன், ஆக்சிஜன்.
அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். நைட்ரஜன் வந்து 78, நைட்ரஜன் வந்து 78 விழுக்காடு, ஆக்சிஜன் வந்து 21 விழுக்காடு.
ஆக்சிஜன் 21 விழுக்காடு.
ரெண்டையும் கூட்டினா 99 வந்துடும். இதான் முடிஞ்சு போச்சு. இதுல என்ன அணுவின் வடிவத்தில் இருக்குது? அதான் எழுதுறான், அணுவின் வடிவத்தில் இருக்குது. என்ன அணுவின் வடிவத்தில்? காற்றுங்கிறது அணு வடிவம் தான். இந்த அணு வடிவம் நம்ம உடம்பே அணு வடிவம் தான். பார்த்தா ஒன்னா சேர்ந்து இருக்குது. என்னது நம்ம சதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து இருக்கிற சதை வடிவம். இது உருண்டு திரண்டு சதையா மாறி இருக்கு, அவ்வளவுதான். அறுத்து பார்த்தா அணு வடிவம் தான். பிரிச்சு என்னவா மாறும்?
ம்.
பிரிச்சு என்னவா மாறுங்க? பிரிச்சு பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு போனோம்னா தூள் தூளா மாறிடும். கடைசியில் அணு. அப்புறம் அந்த அணுவே நாம நினைக்கிறோம் இது இழுக்காது இழுக்காது நினைக்கிறது, அணுவின் வடிவத்துல ஒன்னா சேர்ந்து இருக்குது.
ஒரு
ஒரு கல்லை பொடி பண்ண என்ன ஆகுது? ஒரு கல் இருக்குது, பொடி பண்ணிட்டே போனா என்ன ஆகுது? ஒரு கல் இருக்குது, அடிச்சு பொடி பண்ண என்ன ஆகுது?
துகள் தானுங்கய்யா. அணு குட்டி துகள்.
அந்த தூக்குற தோழி அப்படியே போட்டே இருந்தோம்னா அது சக்தி, அவ்வளவுதான்.
பிரிஞ்சு
அப்படியே அது இந்த கருப்பு பார்த்தா கருப்பு கல், அதை உடைச்சி என்னவா மாறிடும்? வெள்ளை வெளியேர்னு மாறிடும். பார்த்தா கருங்கல்லுங்கிறீங்க. இப்ப நம்ம பாத்திரத்துக்குள்ள விளக்குறமே வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளை பொடி வருது இல்லையா? அது என்ன பொடி தெரியுங்களா? உண்மையான அது கருங்கல். உண்மையாலுமே
கருங்கல்.
கருங்கல் அப்படி கீறி பாருங்க, வெள்ளைய மாவு வரும். கருங்கல்ல கீறி பாருங்க, என்ன வருது? கருங்கல் வெள்ளை பொடி. அது அணுக்கள் சேர்றப்ப கருப்பா மாறுது. அணுக்கள் சேர்றப்ப உண்மையாலுமே அது கருங்கல் கிடையாது.
கருப்பா மாறி
கருங்கல் உடைச்சு பாருங்க, அந்த கருங்கல் உடைக்கிறதுக்கு போய் பாருங்க, வெள்ளை பொடி வரும். நீங்க சிற்பி செதுக்கிறதுல போய் பாருங்க, சிற்பி செதுக்கிறான் இல்லையா, அந்த கருங்கலை செதுக்கும் பொழுது என்ன கலர்ல வெடி வருது? பொடி, வெள்ளை பொடி தான் வெளி வரும். என்ன பொடி? சிற்பி செதுக்கிறதுல பாருங்க, வெள்ளை வெள்ளையர்னு பொடி வரும்.
வெள்ளை புள்ளி. ம்.
ஏன் கருப்பு பொடி தானே வரணும்? இப்ப கறி இருக்குது, அடுப்பு கறி. அடுப்பு கறி கீரைன்னா என்ன நேரம் வருது? அடுப்பு கறி கீரை என்ன நேரம் வருது?
கருப்பா தாங்கய்யா வருது.
ஆனா அதே கருங்கல்ல உடைச்சு என்னவா வருது?
வெள்ளையா வருதுங்கய்யா.
இதுதான் அதனுடைய இதெல்லாம் வந்து வேதியியல்ல படிக்கிறப்ப புரியும்.
இது வெள்ளையா
அதனுடைய இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான சமாச்சாரம் இதெல்லாம். நான் அப்படித்தான் அப்புறம் தான் யோசிச்சேன், என்னடா அந்த பாத்திரத்தை கழுவுறபடி இப்ப வெள்ளையா இருக்குன்னு பார்த்தது. அப்புறம் அப்ப மண்டையில அப்புறம் தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வேலை செஞ்சது. ஓ, அது கூட்டா சேர்றப்பதான் கருப்பா மாறுது. அதே மாதிரிதான் நம்ம உடம்பு நம்ம அணுவா இருக்கிறது கூட்டா சேர்றப்பதான் ஏதோ ஒரு நிறத்தை பெற்று ஒரு நிறம் நமக்கு வந்துருச்சு.
ஒரு கூட்டா சேர்ந்தங்காட்டி இந்த ஒரு நிறம் வந்துருச்சு. இதுவும் பிரிச்சு பார்த்தோம்னா என்ன நிறம்னு தெரியாது, சொல்ல முடியாது. இப்ப பிரிச்சுட்டே பிரிச்சுட்டே போனோம்னா ஒரு ஒளி மாதிரி வரலாம். அப்படிதான் இந்த சின்ன விஷயத்துக்கு வர்றேன், சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம். என்ன ஜிபி இது கம்மியா இருக்குது. அந்த ஃபைபர் நெட்டு சரியா வேலை செய்யலை. இப்போ கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு இந்த ஃபைபர் நெட்டு வேலை செய்யனால எடுக்கல இது. அப்புறம் அது திடீர்னு நின்று போச்சு. அப்புறம் அதை மறுபடியும் ஃபைபர் நெட்டு இன்னைக்கு இன்னைக்கு சரியாகும். செட்டு வேலை செய்யுது, நல்லா தான் இருக்குது. அந்த ஸ்பீடு இல்லாதனால எடுக்கலைங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ மறுபடியும் இப்போ ஸ்பீடு ஒர்க் என்னமோ பண்ணியிருக்கேன். மறுபடியும் எடுக்கும். கொஞ்சம் வேகமாக முடிச்சுக்கலாம். இது வந்து சீக்கிரம் தீர்ந்து போயிடும். சரி சரி சொல்லி நான் முடிச்சுக்கிட்டு இப்போ மறுபடியும் நம்ம 2 மணிக்கு பேசுவோம். சமய அதாவது மையங்களை புத்துணர்ச்சி பெற செய்கின்றன. அதாவது அந்த காற்றில் இருக்கிற அணுக்கள் தான் சக்தியா மாறுதுன்னு சொல்றான். இங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். நான் காற்றில் இருக்கிற அணுக்கள் அணுக்கள்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இதுல நான் படிச்சு பார்க்கறப்ப அதுல சொல்லியிருந்தேன், பிராணவாயில் உள்ள அணுக்கள், பிராணவாயில் இருக்கிற அணுக்கள் உயிரோட்டமாக மாறுதுங்கிறான். நான் வந்து இப்படி இதுதான் சக்தியா மாறுதுன்னு சொல்லி இருந்தேன். இதை அதுல எழுதியிருக்கான், அவனும் எழுதியிருக்கான். இந்த பிராணவாயில் இருக்கிற அணுக்கள், பிராணவாயின்னு சொல்லாம பிராணவாயின்னு சொன்னாவே எனக்கு புரியுது. இருந்தாலும் பிராணவாயில் இருக்கிற அணுக்கள் உயிரோட்டமா மாறுதுன்னு இருக்கிற அந்த வார்த்தையை ஏன் போடணும்? அணுக்கள் தான் வீரியமுடையது, அணுக்கள் தான். சும்மா காற்றில் வாழ்ந்து காற்றில் வாழ்ந்துன்னு சொல்றதை விட காற்றில் இருக்கிற அணுக்கள் தான் என்னவா மாறுது? காற்றில் இருக்கிற அணுக்கள் என்னவா மாறும் நமக்கு? கற்பனையா சொல்லுங்க, காற்றில் இருக்கிற அணுக்கள் என்னவா மாறும்?
காற்றில் இருக்கிற அணுக்கள் தான் அப்ப உயிர் சக்தியா மாறி நமக்கு உடலுக்கு சக்தி குடுக்குது.
உணவுப் பொருள் புரோட்டீன்
அதை சொல்லுங்க, காற்றில் இருக்கிற அணுக்கள் தான். அதை சொல்லப்பட்டு இவ்வளவு யோசிக்கிறேன், காற்றில் இருக்கிற அணுக்கள் என்னவா மாறுது?
உயிர் சக்தியா மாறுது நமக்கு.
உணவுப் பொருளா மாறி வருது.
ஒளியில் இருக்கிற அணுக்கள், ஒளியில் இருக்கிற அணுக்கள் தாவரம் என்னவா மாத்திக்குது? ஒளியில் இருக்கிற அணுக்கள் தாவரம் என்ன தனக்கு தேவையான ஆற்றலாக மாறிக்குது. அந்த ஆற்றலை வந்து அந்த ஆற்றலை மடமாத்தி என்னமா உற்பத்தி பண்ணுது? முதல்ல ஆற்றலா எடுத்துக்குது, அவ்வளவுதான். இப்படித்தான் எளிமையா புரிஞ்சுக்கணும், யோசிக்கலாம் கூடாது. பட்டு பட்டு மண்டையில அடிக்கணும் அப்படின்னு யோசிச்சோம். மண்டையில நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா எப்ப சிந்திக்கிறது? இதைத்தான் சொல்ல போறோம், நீங்களே யூகிக்கணும். இதைத்தான் கேட்க போறாருன்னு தெரியணும், இதைத்தான் சொல்ல போறோம்னு சொல்லணும், மண்டையில வரணும் அப்படின்னு புத்தகத்தை படிச்சு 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 மண்டையில ஏத்தணும். தாவரம் தாவரம் தான் ஒளியாகும், தாவரம் தான் சக்தியை மாற்று. தாவரத்துக்கு ஒளி, ஒளி துகளா வருது, அதுவும் ஒளி துகளா வருதுன்னு சொல்றான். அந்த ஒளி துகளை அது ஆற்றலா மாற்றிக்குது. தாவரம் மனிதன் ஒண்ணுதான். காற்றில் இருக்கிற அணுக்கள் என்னவா மாறுது? ஆற்றலா மாறுது. நைட்ரஜன் அணுக்கள் அது ஆற்றலாக மாறுதுன்னு சொல்லி பழகணும். அப்பதான் நீங்க பேச முடியாது. மற்றவங்ககிட்ட போய் உடனே கீரை சாப்பிடும் காய் சாப்பிடு போடா வெண்ணெய்ட்டு போயிட்டு இருப்பான், எங்களுக்கு தெரியாதாம்மா. காற்றுல இருக்கிற இதுதான் ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவுல தெளிவா இருக்கணும். ம் மையங்களை புத்துணர்ச்சி பெற செய்கின்றன. அசுத்த ரத்தம் பெருகுவதை நிறுத்துவதன் மூலம் இங்கதான் வர்றாங்க. அப்ப அசுத்த ரத்தம் எது உண்டாகுது? அசுத்த ரத்தம் ரத்தத்தில் எது உண்டாக்குது? அசுத்த ரத்தம், அசுத்த ரத்தம், அசுத்த ரத்தம் சொல்றமே, நீ அணுக்களை சுவாசம் பண்ணாவே தண்ணீரை மருந்தாக அருந்தினாவோ காட்டில் இருக்கிற அணுக்களை நீங்க உணவா எடுத்துக்கிட்டா அசுத்த ரத்தம் பாய போறது இல்லை. எதை எடுத்தா அசுத்த ரத்தமா மாறுது?
மாவுச்சத்து.
அதுதான் சாதாரண உணவு தான், அவ்வளவுதான்.
சாதாரண உணவு.
நம்ம சாப்பிட்ற உணவு அதைத்தான் எல்லாரும் தின்னுட்டு இருக்கானுங்க.
சாதாரண.
நீங்க தின்னு கேட்கிறப்ப என்ன ஆகுது?
ம்.
அசுத்த ரத்தம் பாயுது. கரெக்டா எழுதுறான் பாருங்க இவன். மையங்களை புத்துணர்ச்சி பெற செய்கின்றன. அசுத்த ரத்தம் பெருகுவதை நிறுத்துவதன் மூலம் யோகியானவன் திசுக்களின் அழிவை குறைக்கவோ கூட்டவோ முடியும். அப்போ இவன் அசுத்த ரத்தம் திங்கறனால செல்லே அழுகுதுன்னு எழுதுறான். ஆனா உணவுன்னு போடாம வேற எதையோ சொல்லிட்டு வர மறைமுகமா அப்படி இப்படி, அதாவது எப்படி தலை சுத்தி மூக்க தொடுறவன், தலை சுத்தி மூக்க தொடுறான். அதான் நேரடியா உணவுன்னு சொல்லாம தலை சுத்தி எப்படி ரசத்தை பாயும்? அசுத்தத்தை எப்படி பாயும்? ம், சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா சிக்கிறானுங்க. நம்ம கேள்வி, நமக்கு வெங்கடேசன் நம்மளை கேள்வி கேட்டு விட்டங்காட்டி தான் அனைத்தையும் நம்ம கேள்வி கேட்கிற தகுதி வந்திருக்கு நமக்கு. எல்லா நூல்களையும் கேள்வி கேட்கலாங்க, பகவத்கீதையிலும் கேள்வி கேட்கலாம். நீங்க எப்ப நீ ஆகாரத்தை நிறுத்தி நீர் பயிற்சி செஞ்சு நீ காட்டுல அரைங்குறையுமே, இது வந்து நாம செய்யறது அரைங்குறைதான். பெருசெல்லாம் நின்று நம்ம என்ன சாதனை பண்ணிட்டோம்? மூச்சு பயிற்சி பண்ணி காட்டிட்டோம் எல்லாத்திட்டையும், ஒண்ணுமே பண்ணலையே. நிறைவு செய்யறேன். அப்புறம் மறுபடியும் 2 மணிக்கு பேசுவோம். புத்துணர்ச்சி பெற செய்கின்றன. அசுத்த ரத்தம் பெருகுவதை நிறுத்துவதன் மூலம் யோகியானவன் திசுக்களின் அழிவை குறைக்கவோ தடுக்கவோ முடியும். நன்கு முன்னேறிய யோகி தன் செல்களை சக்தியாக மாற்றுகிறான். நன்கு முன்னேறிய யோகி, நன்கு முன்னேறிய யோகி அசுத்த ரத்தம் பாய்வதை தடுப்பதன் மூலம், அசுத்த ரத்தம் பாய்வதை தடுப்பதன் மூலம் யோகியானவன் தான் நினைத்தால் எதையும் செய்ய முடியும்னு சொல்றான். மீண்டும் நம்ம 12 மணிக்கு பேசுவோம்.